தூத்துக்குடியில் ஈழப் போராட்டத்தில் உயிர்நீத்த முத்துக்குமார் நினைவு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற அஞ்சலி கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் இலங்கை தமிழ் யூனியன் MP கலந்து கொண்டு முத்துக்குமார் புகைப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் தொடர்ந்து கைது செய்யப்படுவதை இந்திய அரசு தடுக்க தவறி வருவதாக குற்றம் சாட்டினார். மேலும் மீனவர்களை பாதுகாக்க முடியாத இந்திய அரசு இலங்கை தமிழர்களுக்கான அரசியல் தீர்வை வழங்கும் என்ற நம்பிக்கை இல்லை என்றும், ஈழத்தமிழர்களுக்கான பொது வாக்கெடுப்பை நடத்த சர்வதேச அழுத்தம் உருவாக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். மேலும் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா ஆட்சிக் காலத்தில் நிறைவேற்றப்பட்ட தனி ஈழம் தொடர்பான தீர்மானத்தை தமிழக அரசு முன்னிறுத்த வேண்டும் என்றும், ஈழ அகதிகளுக்கு இந்திய குடியுரிமை வழங்க வேண்டும் என்றும், தனி ஈழ கோரிக்கை ஈழத்தமிழர்களின் உயிர் மூச்சாக என்றும் தொடரும் என அவர் தெரிவித்தார்.
ஈழத்தமிழர்களுக்கான அரசியல் தீர்வை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை இல்லாமல் ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதை இந்திய அரசு உடனடியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். தன்னுடைய நலனுக்காக என்றைக்கும் இருக்கின்ற ஈழத்தமிழர்களுக்கான அரசியல் வெளியிலே பொது வாக்கெடுப்பை நடத்துவதற்கான சர்வதேச அழுத்தங்களை இந்திய அரசு தர வேண்டும் என்று நாங்கள் கோருகிறோம்.